வணக்கம். தற்பொழுது முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் தனது திமுகவின் தேர்தல் அறிக்கையை வெளியிட்டு ஒரு முக்கிய கருத்தை அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். குறிப்பாக இனிமே கூட மத்தியில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் ஆட்சி தொடர்வது இந்த நாட்டுக்கு நல்லது இல்லை. அதே போன்று இந்தியாவின் கட்டமைப்புகள் அனைத்தையும் பாஜக சிறுக சிறுக சிதைத்து விட்டது. கையில் கிடைத்த அதிகாரத்தை பாஜக அரசு வீணடித்து விட்டது என விமர்சனம் செய்திருக்கிறார். குறிப்பாக திமுகவின் அந்த தேர்தல் அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கிறது. தற்பொழுது தேர்தல் அறிக்கையை வெளியிட்டு பத்திரிகையாளர்களை சந்தித்தார் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள். அப்பொழுது அவர் தெரிவித்த கருத்து என்னவென்றால், தொடர்ந்து மக்கள் விரோத ஆட்சியினை தொடர்ந்து பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஆற்றிக் கொண்டு வருகிறார். அமலாக்கத்துறை, இடி உள்ளிட்ட அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி வந்து தொடர்ந்து இந்தியாவின் கட்டமைப்புகளை பாஜகவானது தொடர்ந்து சிறுக சிறுக சிதைத்து விட்டது. கையில் கிடைத்த அதிகாரத்தை வைத்து என்னவெல்லாம் பண்ண முடியுமோ அனைத்தையும் தொடர்ந்து பண்ணிக்கொண்டே இருக்கிறது. மக்கள் நம்பிக்கையை பாஜக இழந்திருக்கிறது. மீண்டும் இந்தியா கூட்டணி அந்த ஆட்சியானது வர இருப்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். அதே போன்று பல்வேறு முக்கிய தேர்தல் வாக்குறுதிகளையும் அவர் தனது தேர்தல் அறிக்கை வாயிலாக தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக குடியுரிமை திருத்த சட்டம் ரத்து செய்யப்படும், அதே போன்று பெட்ரோல் டீசல் விலையானது குறைக்கப்படும், உள்ளிட்ட இலங்கை குடியுரிமை இலங்கை மக்களுக்கான அந்த குடியுரிமையை தொடர்ந்து பெற்றுத்தர திமுகவானது பாடுபடும் உள்ளிட்ட பல்வேறு முக்கிய கருத்துக்களையும் திமுக தனது தேர்தல் அறிக்கையை வெளியிட்டு வந்து தற்பொழுது முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் பேசியிருப்பது குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக அவர் தனது உரையின் பொழுது மத்திய பாஜகவையும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களையும் கடுமையாக விமர்சித்து பேசியிருப்பது குறிப்பிடத்தக்கது.